என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி அவர்களுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னையில் உள்ள ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே வேளையில சேலம் மேற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அருள் அவர்களுக்கும் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி பரபரப்பாக வெளியாகி இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாளை கலந்து கொள்ளவிருக்கிறார் சேலத்தில். இந்த சூழ்நிலையில ஒரு புறம் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி அவர்கள் சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்னொரு புறம் சேலம் மேற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் பரபரப்பாக வெளியாகி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள கட்சிக்கு உள்ளேயே இரண்டு கோஷ்டிகள் இருக்கிறது அப்படின்னு வன்னியர் சங்க மாநாட்டில் மருத்துவர் ஐயா அவர்கள் மேடையில பேசுனது இங்க உறுதி செய்யற மாதிரி தான் நடக்குது. ஏன்னா நமக்கு வந்துட்டு கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் மீதோ அல்லது சேலம் சட்டமன்ற உறுப்பினர் திரு அருள் எம்எல்ஏ அவர்கள் மீதோ நமக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. ஆனா கட்சிக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனைகள் வருவது என்பது தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துது. இப்போ கட்சிக்குள்ள யாரு யாருடைய ஆளு, திரு திரு அருள் அவர்கள், திரு ஜி கே மணி அவர்கள் மருத்துவர் ஐயாவினுடைய ஆளு அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இந்த செயல் இருப்பதாக சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்காங்க தொண்டர்கள். ஜி கே மணி அவர்கள் ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பு தைலாபுரம் சென்று மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து பேசிவிட்டு வரும்பொழுதே அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது ஏற்கனவே கூறியிருந்தார், எனக்கு ஒரு வாரமாகவே உடல்நிலை சரியில்லை, நான் மருத்துவமனையில இருந்தேன், மருத்துவர்களினுடைய ஆலோசனையில இருந்தேன், இருந்தாலும் ஐயா அவர்கள் நாளைக்கு தோட்டத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லவே நான் இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்தேன் அப்படின்னு திரு ஜி கே மணி அவர்கள் அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருந்தார். சரி, அவர்களுக்கு ஏற்கனவே உடல்நல பிரச்சனை இருந்தது. திரு அருள் எம்எல்ஏ அவர்கள் திடீரென்று நாளை சேலத்துல அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருகின்ற சூழ்நிலையில இன்றைக்கு திரு அருள் எம்எல்ஏ அவர்களுக்கு உடல்நிலை பிரச்சனை வருகிறது அப்படின்னா கட்சியில் இந்த பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருப்பது ஒரு புறம். இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒருவர் சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், இன்னொருவர் தருமபுரி தொகுதி பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி கே மணி அவர்கள். இப்படி இந்த இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களுமே இப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகும் பொழுது கட்சியில் இருப்பவர்கள் என்ன பேசுவார்கள் என்பதை இந்த காணொலியை பார்க்கின்ற பார்வையாளர்களின் கவனத்துக்கே நான் விட்டுறேன். ஏன்னா மேற்கொண்டு நான் எதையும் புதிதாக சொல்ல வேண்டியது இல்லை. கட்சியில சில பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது குறைந்தது இரண்டு மூன்று மாதங்களாக. இது தொண்டர்களை விட பொறுப்பாளர்களுக்கு நன்றாகவே தெரியும். கட்சி வந்துட்டு ஒரு தர்ம சங்கடமான நிலையில் இருக்கும் பொழுதுதான் பொறுப்பாளர்கள் வந்துட்டு மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த நேரத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத பிரச்சனைகள் எல்லாம் அந்த பொறுப்பாளர்களுக்கு வரும். அந்த பொறுப்பாளர்களை நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். திரு வடிவேல் ராவணன் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். குறைந்தது பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக திரு வடிவேல் ராவணன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சோளிங்கர்ல நடத்தின அந்த கூட்டத்துல திரு வடிவேல் ராவணன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் வடிவேல் ராவணனை காணவில்லை, அவரை கண்டுபிடித்து கொடுப்பவருக்கு நூறு ரூபாய் பரிசு என்று செய்தியாளர் சந்திப்பில் பேசுறாரு. இதுல பிரச்சனைகள் என்பது கட்சியினுடைய உயர்மட்ட பொறுப்பில் இருக்கின்ற இரு பெரும் தலைவர்களுக்கு. இதில் இடையில் பாதிக்கப்படுபவர்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள். திரு வடிவேல் ராவணன் அவர்களை நாம எந்த விதத்திலையும் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. அதே போல மருத்துவர் ஐயா அவர்கள் இப்பொழுது புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக திரு முரளி சங்கர் அவர்களை நியமித்து விட்டார். ஒரு பக்கம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய கூட்டத்தில் முரளி சங்கர் பொதுச் செயலாளராக நிற்கிறார். ஒரு பக்கம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பங்கேற்கின்ற கூட்டங்கள்ல வடிவேல் ராவணன் அவர்கள் பொதுச் செயலாளராக பார்க்கிறோம் நாம. இதுவெல்லாம் இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடரும் அப்படின்னு சொல்ல முடியல. திருமதி திலகபாமா அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் பொறுப்பில் இருந்து நீக்கிறாரு. மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த பொருளாளர் பொறுப்புக்கு வேறு ஒரு நபரை நியமிக்கிறார். இது கட்சி ஒரு தர்ம சங்கடமான நிலையில் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும். இது எல்லா கட்சிகளிலும் சில நேரங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவது வழக்கமே. அது இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பொறுப்பாளர்கள் வந்துட்டு மிகவும் பொறுப்போடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். பொறுப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்திலும் மிக மிக கவனமாக இருந்து இந்த விஷயங்களை கையாள வேண்டி இருக்கிறது. ஏன்னா வழக்குரைஞர் பாலு அவர்களை விட ஒரு மிகச்சிறந்த போராளியை நம்ம பார்க்க முடியாது இயக்கத்துல இன்றைக்கு இருப்பவர்கள்ல. ஆனால் அவரையே மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதி பேரவையின் தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்புக்கு இன்னொரு நபரை நியமிக்கிறார். ஆனால் இதுவெல்லாம் தற்செயலாக நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள், பிரச்சனைகளோடு இதுவும் ஒரு பிரச்சனை, அப்படித்தான் நம்ம இதை எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் இரு பெரும் தலைவர்களும் சேர்ந்து ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் சரியாகின்ற நேரத்துல இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். அப்பொழுது ஐயா அவர்கள் புதிதாக நியமித்தவர்கள் பொறுப்பாளர்களாக செயல்படுவார்களா, அல்லது ஏற்கனவே இருந்தவர்கள் பொறுப்பாளர்களாக செயல்படுவார்களா என்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் அப்பொழுது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதனால இப்பொழுது இந்த பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் எல்லாருக்கும், பொறுப்பாளர்களுக்கும் சரி, சாமானிய தொண்டர்களுக்கும் சரி. மருத்துவர் ஐயா அவர்கள் நேற்று ரங்கராஜ் பாண்டே அவர்களிடம் ஒரு பேட்டி கொடுக்கிறார். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேட்ட கேள்விக்கு மருத்துவர் ஐயாவின் பதில் வந்துட்டு கேட்பவர்களுக்கே ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கு. அந்த மாதிரி பதில்களைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் ரங்கராஜ் பாண்டே அவர்களிடம் கொடுத்தார். ஆனா மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுவதை போல இந்த பிரச்சனைகள் இப்படியே நீண்டு கொண்டே போனா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக எண்ணுவதை போல நடந்துரும். திமுக எதை எண்ணுகிறது அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திமுக எதை எண்ணுகிறது அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பொத்தி பொத்தி பாதுகாக்கப்பட்ட ஒரு மக்களின் உரிமை பேர் இயக்கத்தை உலகத்தில் எங்கேயும் நடக்காத ஒரு பிரச்சனை இந்த இயக்கத்தில் நடந்து விட்டதை போல இயக்கத்தின் தொண்டர்கள் தயவு செய்து எண்ணாதீங்க. இது மாதிரி பல பிரச்சனைகள் எல்லா இயக்கங்களிலும் இருக்கு. தமிழ்நாட்டில் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கின்ற கோஷ்டி பிரச்சனை மாதிரி வேற எந்த இயக்கத்திலையுமே இருக்காது, புரியுதுங்களா? ஆனால் பாமகவில் அப்படி அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியில் சில பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது, முடிவில்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அதற்கு வெகு விரைவில் முடிவு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எண்ணமும் ஆசையும். அது வெகு விரைவில் நடக்கும். அதற்கான முயற்சிகளை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவரே மேற்கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று மருத்துவர் ஐயா அவர்களிடம் மிக முக்கியமான ஒரு தலைவர் வந்துட்டு மருத்துவர் ஐயா அவர்களிடம் இந்த சமரசத்தை பற்றி பேசியிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் நீங்களே அன்புமணி அவர்களிடம் பேசுங்கள் என்றும் அவருக்கு கூறி அனுப்பி வைத்திருக்கிறார். ஆகையால இந்த பிரச்சனைகள் வெகு விரைவில் முடிவுக்கு வரும். இயக்கத்தின் தொண்டர்கள் வந்துட்டு தேவையில்லாம சமூக வலைதளங்கள்ல நீங்க ஒருவருக்கு ஒருவர் ஐயாவை ஒருவர் புகழ்ந்து பேசினால் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒருவர் இகழ்ந்து பேசுவதும், ஐயாவை ஒருவர் இகழ்ந்து பேசினால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒருவர் புகழ்ந்து பேசுவதுமாக பதிவுகளை தயவு செய்து சமூக வலைதளங்களை போட்டு உங்களுக்குள்ள நீங்கள் பிரிவினையை வளர்த்து கொள்ளாதீர்கள் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்பது என்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் ஒரே இயக்கம் தான். மருத்துவர் ஐயா தான் அதனுடைய ஒப்பற்ற தலைவர். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் நம்முடைய எதிர்காலம், வழிகாட்டி எல்லாமே. அப்படி இருக்கும் பொழுது ஒருவர் மீது ஒருவர் குறைகளையும் குற்றங்களையும் சொல்லிக்கொண்டு இயக்கத்துல தங்களுக்கு தாங்களே பிரச்சனைகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். நாளை நடக்கவிருக்கின்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்து கொள்ளவிருக்கின்ற சூழ்நிலையில சேலம் மாவட்டத்தின் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களும், தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி கே மணி அவர்களும் உடல்நலக்குறைவு என்ற மருத்துவமனைகளில் இருப்பதாக வெளிவந்திருக்கின்ற செய்தி கட்சியில பிளவை வந்துட்டு இன்னும் பெரிய அளவில் பிளவுபடுத்துவதற்கு வழிவகுக்குமோ என்ற அச்சம் எல்லார்கிட்டையும் ஏற்படுது. ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு தொண்டர்கள் கேட்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாள் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நீண்டு கொண்டே இருக்கிறது. பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வந்ததாக இதுவரைக்கும் இல்லை. இதற்கெல்லாம் வேகமாக தலைமை முடிவெடுத்து முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு நம்புறோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.